தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே வாக்கியங்கள் பற்றி சில செய்திகளை நாம் அறிய இருக்கிறோம். அதாவது T N P S C group four மற்றும் டூ டூ ஏ தேர்வெழுதுகின்ற அன்பர்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே இந்த பதிவு அமைக்கப்பட்டிருக்கிறது. புதிய பாடத்திட்டத்தின்படி, அதாவது புதிய பாடத்திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடிப்படையிலே இந்த பதிவு உங்கள் முன் வைக்கப்படுகிறது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த சிலபஸில் பாடத்திட்டத்திலே எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல் என்ற ஒரு பாடம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக T N P S C தேர்வுக்கு தயாராகின்ற அன்பர்கள் ஒருவேளை தமிழ் இலக்கியம் படித்திருந்தால் அவர்களுக்கு இந்த அடிப்படை இலக்கணங்கள் அனைத்தும் தெரிந்திருக்க வாய்ப்பு உண்டு. பொதுவாக T N P S C போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு கல்லூரியிலே பல பாடங்களை படித்த நண்பர்கள் முயற்சி செய்வது இயல்பு. அதன் அடிப்படையிலே சில இலக்கணத்தில் இருக்கிற அடிப்படை செய்திகளை நாம் புரிந்து கொண்டால் தொடர்ந்து நாம் இந்த தேர்வுக்கு தயாராக அல்லது தேர்வு பாதையிலே பயணிக்க நமக்கு சில அடிப்படை கருத்துக்களை நாம் உள்வாங்க வேண்டும். அந்த அடிப்படையிலே வாக்கியம் பற்றி சில செய்திகளை நாம் அறிந்து கொண்டு இது எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல் என்ற பாடத்திற்கு உள்ளே நாம் நுழைந்தால் அது நமக்கு பயனுள்ளதாக அமையும். அன்பர்கள் கவனிக்கவும், இது தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்களுக்கு மட்டுமல்ல, தமிழை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமுடைய அன்பர்களுக்கும் இந்த பதிவு பயன்படும் என்று நான் உங்கள் முன் இந்த பதிவை வைக்கிறேன். ஒரு வாக்கியம், ஆங்கிலத்தில் நாம் சென்டென்ஸ் என்று சொல்லுகிறோம். ஒரு வாக்கியத்தினுடைய தன்மை எது என்று நாம் முதலிலே உள்வாங்க வேண்டும். ஒரு வாக்கியத்தினுடைய தன்மை எது, எதை நாம் வாக்கியம் என்று சொல்லலாம். அதாவது தமிழை நாம் பிழையின்றி பேசுவதற்கும் எழுதுவதற்கும் இந்த வாக்கியத்தினுடைய தன்மை நாம் உள்வாங்க வேண்டும். அதாவது நாம் பேசும் வாக்கியங்களிலும் எழுதுகின்ற வாக்கியங்களிலும் நாம் அதிகமான கவனம் செலுத்துதல் வேண்டும். அப்படி நாம் பேசுகின்ற வாக்கியத்திலேயும் நாம் எழுதுகின்ற வாக்கியங்களிலும் சரியாக பிழையின்றி நாம் எழுத வேண்டும் என்று சொன்னால் இந்த வாக்கியத்தினுடைய தன்மைகளை நாம் உள்வாங்க வேண்டும். அதாவது இந்த வாக்கியம் என்பது ஒரு கருத்தை தெரிவிக்கும் ஒரு சொற்களினுடைய கூட்டம் என்று சொல்லலாம். வாக்கியம் என்றால் என்ன என்று சொன்னால், வாக்கியத்தினுடைய தன்மை என்ன என்று சொன்னால், வாக்கியம் என்பது ஏறக்குறைய ஒரு கருத்தை தெரிவிக்கும் சொற்களுடைய கூட்டம் என்று நாம் சொல்லலாம். சொற்களுடைய கூட்டம் என்று சொல்லலாம். அடுத்து தெளிவாக ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதே வாக்கியத்தினுடைய முக்கியமான குறிக்கோள். இந்த வாக்கியத்தினுடைய குறிக்கோள் என்ன என்று சொன்னால், ஒரு கருத்தை அது தெளிவாக வெளிப்படுத்த வேண்டும். ஒரு கருத்தை தெளிவாக அது வெளிப்படுத்த வேண்டும். இந்த வாக்கியத்திலே நமக்கு எந்த விதமான பொருள் மயக்கம் இருக்கக்கூடாது. மயக்கம் என்று சொன்னால் தெளிவற்ற ஒரு நிலை. பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, ஒத்தையார் எட்டையா அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் என்ன சொல்லுகிறோமோ அது சொல்லுவதை நாம் தெளிவாக வெளிப்படுத்த வேண்டும். இந்த பொருள் மயக்கம் வாக்கியத்திலே இருத்தல் கூடாது என்று சொல்லுவார்கள். அடுத்து இந்த வாக்கியத்தினுடைய தன்மை, நன்மை என்ற என்ன என்று சொன்னால், இது உரைநடை வளர்ச்சியிலே இந்த வாக்கியங்களுக்கு முக்கியமான பங்கு உண்டு என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். உரைநடை வளர்ச்சியிலே இந்த வாக்கியத்திற்கு இன்றியமையாத பங்கு உண்டு. இப்படி நாம் வாக்கியத்தை பேசும் பொழுதும் அல்லது எழுதும் போதும் அமைக்கின்ற பொழுது இதிலே நாம் கடினமான வழக்கிருந்த சொற்களை, வழக்கு இறந்த சொற்களை கொண்டு வாக்கியத்தில் அமைப்பது சிறப்புடையதல்ல. நாம் அமைக்கின்ற வாக்கியங்கள் அல்லது பேசுகின்ற வாக்கியங்கள், எழுதுகின்ற வாக்கியங்களிலே கடினமான சொற்களையோ சொற்களை கொண்டு நாம் வாக்கியத்தை அமைக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, இந்த வாக்கியத்திலே கொச்சை சொற்களையும் பிற மொழி சொற்களையும் நாம் விலக்குதல் வேண்டும். நாம் பேசுகின்ற அல்லது எழுதுகின்ற வாக்கியத்திலே கொச்சை சொற்கள் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் பிற மொழி சொற்களை நாம் தவிர்த்து எழுதுவது மிகவும் நல்லது என்ற கருத்தை உள்வாங்க வேண்டும். அடுத்து வாக்கியம் என்றால் என்ன? இதுவரை நாம் பார்த்தது வாக்கியத்தினுடைய பொதுவான தன்மைகள். வாக்கியத்தினுடைய பொதுவான தன்மைகளை, வாக்கியத்தினுடைய தன்மைகளை நாம் பார்த்தோம். இப்பொழுது நாம் அடுத்து பார்க்க இருப்பது வாக்கியம் என்றால் என்ன? வாக்கியம் என்றால் என்ன? வாக்கியம் என்றால் என்ன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். அதாவது முற்று பெற்ற ஒரு கருத்தை தெரிவிக்கும் சொற்றொடர்களே வாக்கியங்கள் எனப்படும். முற்று பெற்ற ஒரு கருத்தை, முற்று என்று சொன்னால் முடிந்த என்று பொருள். ஒரு வாக்கியமானது, ஒரு சென்டென்ஸ் என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஒரு முடிந்த ஒரு கருத்தை, முடிந்த ஒரு கருத்தை அந்த வாக்கியமானது நமக்கு உணர்த்த வேண்டும். அதை தான் இலக்கணத்தில் அக்கார்டிங் டு கிராமர் முற்று பெற்ற ஒரு கருத்தை, முற்று என்று சொன்னால் முடிந்த, முடிந்த ஒரு கருத்தை இந்த வாக்கியம் நமக்கு வெளிப்படுத்த வேண்டும். அதை தான் சொற்றொடர். சொற்றொடர், சொற்கள் தொடர்ந்து வருவதனாலே that is called சொற்றொடர் என்று சொல்லுவார்கள். அதை வாக்கியம் என்று நாம் சொல்லுகிறோம். சொற்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து வருவதனாலே அதை நாம் சொற்றொடர் என்றும் சொல்லுவார்கள். இப்போ வாக்கியம் என்றால் என்ன? முற்று பெற்ற ஒரு கருத்தை தெரிவிக்கும் சொற்றொடர்கள். சொற்றொடர்கள், சொற்கள் அடுத்தடுத்து தொடர்களாக அமைவதை நாம் வாக்கியம் என்று சொல்லுகிறோம். இன்னும் இன்னும் சற்று தெளிவாக சொல்ல வேண்டும் சொன்னால், வாக்கியம் என்பதற்கு சரியான சொல்லாக சொற்றொடர் முற்று என்று சொல்லலாம். பல சொற்கள் தொடர்ந்து வந்து முற்று பெற்ற ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதை நாம் வாக்கியம் என்று சொல்லலாம். உதாரணத்திற்கு ஒரு கருத்தை உங்கள் முன் வைக்கிறேன், ஒரு சான்றை. திருக்குறள் உலகிலேயே உயர்ந்த நூல். திருக்குறள் உலகிலேயே உயர்ந்த நூல். இந்த வாக்கியத்திலே, இந்த சொற்றொடரிலே ஒரு கருத்து முற்று பெற்றிருப்பதை நம்மால் உணர முடியும். ஒரு வாக்கி இந்த வாக்கியத்திலே ஒரு கருத்து முற்று பெற்றிருப்பதை திருக்குறள் உலகிலேயே உயர்ந்த நூல், ஒரு ஒரு கருத்து முற்று பெற்றிருப்பதை இந்த வாக்கியத்திலே உணர முடியும். அடுத்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாடத்தை உங்கள் முன் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். இந்த வாக்கியம் எத்தனை வகைப்படும்? அடுத்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த வாக்கியங்கள் எத்தனை வகைப்படும்? இந்த வாக்கியங்கள் நாம் புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே நான் உங்களுக்கு வகைப்படுத்தி இருக்கிறேன். ஒன்று செய்தி வாக்கியம். ஒன்று செய்தி வாக்கியம். இதை செய்தி தொடர் என்றும் சொல்லுவார்கள். வாக்கியம் என்றாலும் தொடர் என்பதால் ஒன்று. மாணவர்கள் குழப்பிக் கொள்ள வேண்டாம். சற்று ஆழமாக தமிழை படித்தவர்கள் இதை புரிந்து கொள்ள முடியும். இப்பொழுதுதான் நான் படிக்க தொடங்குகிறேன், இலக்கணத்தை படிக்க தொடங்குகிறேன் என்ற நண்பர்களுக்கு நண்பர்கள் குழப்பிக் கொள்ள வேண்டாம். வாக்கியம் என்றாலும் தொடர் என்றாலும் ஒன்று. எனவே சில பதிவுகளிலோ அல்லது சில புத்தகங்களை நீங்கள் படிக்கின்ற பொழுது செய்தி வாக்கியம் என்றிருக்கும். சில பதிவுகளிலே, சில பதிப்புகளிலே, சில இந்த யூடியூப் போன்ற பதிவுகளிலே செய்தி தொடர் என்றிருக்கும். இது வேறு அது வேறு என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். செய்தி வாக்கியம் அல்லது செய்தி தொடர். செய்தி வாக்கியம் என்றாலும் செய்தி தொடர் என்றாலும் இதில் கவனிக்க வேண்டியது வாக்கியம் என்றாலும் தொடர் என்றாலும் ஒன்று என்பதை உணர வேண்டும். அப்ப வாக்கியத்தின் முதல் வகை செய்தி வாக்கியம். ஒரு வாக்கியமானது ஒரு செய்தியை வெளிப்படுத்துமேயானால் அது செய்தி வாக்கியம். ரொம்ப சிம்பிள். இலக்கணம் என்பது மிக மிக எளிமையா எளிமையான ஒன்று என்பதை முதலிலே உள்வாங்க வேண்டும். இரண்டாவது வாக்கியம் கட்டளை வாக்கியம். ஒரு வாக்கியம் கட்டளை பொருளிலே வந்தால் அது கட்டளை வாக்கியம். இதற்கு பின்னரே நான் ஒரு பதிவை உங்கள் முன் வைக்கிறேன். இதை கட்டளை தொடர் என்றும் சொல்லுவார்கள். அடுத்து வினா வாக்கியம். வினா, ஒரு வாக்கியமானது வினா பொருளை தருமேயானால் அது வினா வாக்கியம் என்று சொல்லுவார்கள். இதை வினா தொடர் என்றும் சொல்லுவார்கள். அடுத்து உணர்ச்சி வாக்கியம். இதை உணர்ச்சி தொடர் என்றும் சொல்லுவார்கள். இது நான்கும் ஒரு செட் என்று சொல்லலாம். செய்தி வாக்கியம், கட்டளை வாக்கியம், வினா வாக்கியம், உணர்ச்சி வாக்கியம். அடுத்த பதிவிலே நான் உங்களுக்கு சற்று விளக்கமாக இதை நான் முன்வைக்க விரும்புகிறேன். அடுத்தது தனி வாக்கியம். தனி வாக்கியம் தனி வாக்கியம் இதை தனி நிலை தொடர் என்றும் சொல்லுவார்கள்.
அடுத்து தொடர் வாக்கியம். இதை தொடர்நிலை தொடர் என்றும் சொல்லுவார்கள். அடுத்து கலவை வாக்கியம். இதை கலவை தொடர் என்றும் சொல்லுவார்கள். ஏழு பார்த்துருக்கிறோம். எட்டாவது பாருங்க, செய்வினை வாக்கியம். அடுத்து செயப்பாட்டு வினை வாக்கியம். தேர்விலே செய்வினை வாக்கியத்தை செயப்பாட்டு வினையாக மாற்று என்று சொல்லுவார்கள், அல்லது செயப்பாட்டு வினை வாக்கியத்தை கொடுத்து செய்வினை வாக்கியமாக மாற்று என்று சொல்லுவார்கள். ஸோ எல்லாவற்றையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி தனி வாக்கியத்தை தொடர் வாக்கியமாக மாற்று, தொடர் வாக்கியத்தை தனி வாக்கியமாக மாற்று. இதுதான் நம்முடைய கேள்வியே, இப்படிதான் இருக்கும். அல்லது வாக்கியங்களை கொடுத்து இது எவ்வகை வாக்கியம், இது செய்தி வாக்கியமா, கட்டளை வாக்கியமா, வினா வாக்கியமா, உணர்ச்சி வாக்கியமா, பதில் எழுத சொல்லி கேட்பார்கள். பல நிலைகள் இந்த வினாக்கள் வரும். அடுத்த வாக்கியம் உடன்பாட்டு வினை வாக்கியம். உடன்பாட்டு வினை வாக்கியம், இதை உடன்பாட்டு தொடர் என்று சொல்லுவார்கள். அடுத்து எதிர்மறை வினை வாக்கியம், இதை எதிர்மறை தொடர் என்று சொல்லுவார்கள். அடுத்து தன்வினை வாக்கியம். தன்வினை வாக்கியம், இதை தன்வினை தொடர் என்று சொல்லுவார்கள். அடுத்து பிறவினை வாக்கியம், இதை பிறவினை தொடர் என்று சொல்வார்கள். இதை கூட பிறவினை வாக்கியத்தை தன்வினையாக மாற்று, தன்வினை வாக்கியத்தை பிறவினையாக மாற்று, உடன்பாட்டு வினை வாக்கியத்தை எதிர்மறையாக மாற்று, எதிர்மறை வினை வாக்கியத்தை உடன்பாட்டு வினை. இப்படிதான் நம்முடைய வினாக்கள் அமையும். அடுத்து நேர்கூற்று வாக்கியம், இதை நேர்கூற்று தொடர் என்று சொல்லுவார்கள். அடுத்து அயற்கூற்று வாக்கியம், இதை அயற்கூற்று தொடர் என்று சொல்லுவார்கள். அப்போ திரும்பவும் சொல்ற பாருங்க. அப்போ வாக்கியம் பதினைந்து வகை உங்கள் முன்னால் சொல்லியிருக்கிற செய்தி வாக்கியம், கட்டளை வாக்கியம், வினா வாக்கியம், உணர்ச்சி வாக்கியம், தனி வாக்கியம், தொடர் வாக்கியம், கலவை வாக்கியம், செய்வினை வாக்கியம், செயப்பாட்டு வினை வாக்கியம், அடுத்து உடன்பாட்டு வினை வாக்கியம், எதிர்மறை வினை வாக்கியம், தன்வினை வாக்கியம், பிறவினை வாக்கியம், நேர்கூற்று வாக்கியம், அயற்கூற்று வாக்கியம் என பதினைந்து வகையான வாக்கிய வகைகளை அல்லது தொடர் வகைகளை உங்கள் முன் நான் வைத்திருக்கிறேன். இந்த பதிவில் ஒரு சில வாக்கியங்களை மட்டும் நாம் அறிந்து கொள்ள முயற்சி செய்வோம். முதல் வாக்கியம் செய்தி வாக்கியம். நன்கு மாணவர் கவனிக்க வேண்டும். செய்தி வாக்கியம், இதை செய்தி தொடர் என்றும் சொல்லுவார்கள். செய்தி தொடர் என்றும் சொல்லுவார்கள். விளக்கம் பாருங்க. ஒரு செய்தியை தெளிவாக கூறும் வாக்கியம் செய்தி வாக்கியம் எனப்படும். அவ்வளவுதாங்க, ஒண்ணுமே கிடையாது. ஒரு வாக்கியமானது ஒரு செய்தியை நமக்கு தெளிவாக கூற வேண்டும். எந்த விதமான குழப்பமும் அந்த வாக்கியத்தில் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் அந்த வாக்கியம் செய்தி வாக்கியம். உதாரணம் பாருங்க, என் அண்ணன் நாளை வருவான். ஃபினிஷ், முடிஞ்சு போச்சு கதை. அதே மாதிரி உழைப்பு உயர்வினை தரும்.
அடுத்து வரப்பு உயர நெல் உயரும். இந்த வாக்கியங்கள் ஒரு செய்தியை தெளிவுடன் தெரிவிப்பதால் இவை செய்தி வாக்கியம். அவ்வளவுதாங்க. அப்போ செய்தி வாக்கியம் அல்ல செய்தி தொடர் என்றால் என்னன்னு கேட்டால், ஒரு வாக்கியமானது ஒரு செய்தியை, ஒரு மெசேஜை நமக்கு தரணும். அவ்வளவுதான். ஏதாவது ஒரு மெசேஜ் நமக்கு தரணும். பாருங்க, என் அண்ணன் நாளைக்கு வருவான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. உழைப்பு உயர்வை தரும், வரப்பு உயர நெல் உயரும். இப்படி ஒரு வாக்கியத்திலே ஒரு செய்தி முடியுமேனால் அல்லது ஒரு வாக்கியம் ஒரு செய்தியை தருமேயானால் அதை செய்தி வாக்கியம் என்று சொல்லுவார்கள். ரொம்ப சிம்பிள். இலக்கணம் என்பதை நாம் இனிமையானது என்பதை உள்வாங்கி அதை படிக்கலாம் தொடங்க வேண்டும். அடுத்து கட்டளை வாக்கியம். கட்டளை வாக்கியம் அல்லது கட்டளை தொடர், ஏவல் தொடர் என்று கூட இதை சொல்லுவார்கள். குழப்பிக்கொள்ள வேண்டாம். இதை பார்க்கின்ற பொழுது கட்டளை தொடர், கட்டளை வாக்கியம், கட்டளை தொடர் அல்லது ஏவல் தொடர் என்று சொல்லுவார்கள். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னீங்கன்னா, ஒரு செயலை பின்பற்றும்படி அல்லது கடைபிடிக்கும்படி ஆணையிட்டு கூறுவது கட்டளை வாக்கியம் எனப்படும். அப்ப ஏதாவது ஒரு செயலை பின்பற்றும்படி, இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா இதை நீங்க என்ன பண்ணுங்க, கடைபிடியுங்கள் என்று சொல்லி ஆணையிட்டு கூடுவது. அதாவது ஆர்டர் ஃபார்ம்ல வரும். கட்டளை வாக்கியம் என்பது பெரும்பாலும் ஆர்டர் ஃபார்ம்ல வரும். இங்க உதாரணத்தை பார்த்தா நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நீ பாரதிதாசன் பாடல்களை படி, காலையில் துயில் எழு, பூக்களை பறிக்காதீர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டளை. இந்த வாக்கியங்கள் அத்தனையுமே ஒரு கட்டளையை நமக்கு தரும்படி அமைந்திருப்பதனாலே இதனை கட்டளை வாக்கியம் அல்லது கட்டளை தொடர் அல்லது ஒரு செயலை ஏவு ஏவுகின்ற முறையில் அமைந்திருப்பதனாலே இதை ஏவல் தொடர் என்று சொல்லுவார்கள். இந்த வாக்கியங்கள் கட்டளை இடுவதாக அமைந்துள்ளமையால் இவை கட்டளை வாக்கியங்கள் எனப்படும். அவ்வளவுதான். உள்வாங்கிட்டீங்களா? அடுத்து பாருங்க, உண வினா வாக்கியம். வினா வாக்கியம் இதை வினா தொடர் என்றும் சொல்லுவார்கள். அப்ப வினா வாக்கியம் அல்லது வினா தொடர் என்றால் என்ன என்ற கேள்விக்கு விடை, ஒருவனிடம் ஒன்றை வினவுவதாக அமையும் வாக்கியம் வினா வாக்கியம் எனப்படும். நாம ஒரு ஆள் ஒரு ஆளை பார்த்து கொஸ்டின் பண்ற மாதிரி அமையும். அவ்வளவுதான். கொஸ்டின், கேள்வி கேட்கிற மாதிரி அமையும். ஒரு ஆள், ஒரு மனிதன் மற்றொரு மனிதனிடம் வினவுவது போல, வினவுதல் என்று சொன்னால் கேட்பது போல இந்த வாக்கியம் அமைந்தால் இது வினா வாக்கியம் எனப்படும். உதாரணம் பாருங்க, உள்ளே பேசி கொண்டிருப்பவர் யார்? வெளியே நிற்கிறோம், உள்ளே யாரோ பேசி கொண்டிருக்கிறார்கள். நம்ம கேட்கிறோம், வெளியே நிற்கிறோம்னு பார்த்து உள்ளே யார் பேசி கொண்டிருக்கிறது? அப்போ ஒரு வினா வாக்கியம். அதுக்கப்புறம் பாருங்க, திருக்குறளை எழுதியவர் யார்? இது யாருடைய நூல்? இந்த தொடர்களை நாம் பார்க்கின்ற பொழுது இவை அனைத்தும் வினா பொருளிலே வந்துள்ளமையால் இவை வினா வாக்கியங்கள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, இல்லைங்களா? நான் ரொம்ப குழப்ப விரும்பலை, அப்படியே பாஸ் பண்ணினே போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வாக்கியம்.
அடுத்த வாக்கியம் வந்து உணர்ச்சி வாக்கியம். இதை உணர்ச்சி தொடர் என்றும் சொல்லலாம். உணர்ச்சி வாக்கியம் என்றால் என்ன? ஒரு வாக்கிய உணர்ச்சியை வெளிப்படுத்துமேயானால் அது உணர்ச்சி வாக்கியம். அதாவது பாருங்க, நாம் பேசும் செய்திகள் உணர்ச்சியை வெளிப்படுத்தும் வாக்கியங்களாக அமைந்தால் அவை உணர்ச்சி வாக்கியங்கள் எனப்படும். அப்ப நாம் பேசும் பொழுதும் எழுதும் பொழுதும் அந்த வாக்கியம் ஒரு விதமான உணர்ச்சி, ஒரு ஃபீலிங்கை அவுட்புட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதை உணர்ச்சி வாக்கியம். உணர்ச்சி எதன் அடிப்படையில் வரும்? ஒன்று மகிழ்ச்சி, அப்படி இல்லைன்னா துன்பம், அப்படி இல்லைன்னா வியப்பு முதலிய உணர்ச்சிகளை வெளிப்படுமாறு அமைவது உணர்ச்சி வாக்கியம் எனப்படும். உதாரணம் பாருங்க, ஆஹா என்ன அழகான மேகம், மேகத்தை பார்த்து நம்ம ரசிக்கிறோம். அடுத்து தமிழுக்கு தீங்கு செய்வாரை தாய் தடுத்தாலும் விடேன், கோபத்துல சொல்றோம். அடுத்து எவ்வளவு உயரமான மரம், இல்லைங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு உணர்ச்சியை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளதால் இவை உணர்ச்சி வாக்கியம் என்று சொல்லுவார்கள். இந்த வாக்கியங்கள் உணர்ச்சியோடு வந்துள்ளன, எனவே உணர்ச்சி வாக்கியம். அவ்வளோதாங்க. இந்த ஒரு நாலு வாக்கியத்தை மட்டும் இப்போ உங்க முன்னால் நான் வச்சிருக்கிறேன். ஒன்று செய்தி வாக்கியம், செய்தி வாக்கியத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். ரெண்டு கட்டளை வாக்கியத்தை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். அடுத்து பாருங்க, வினா வாக்கியத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். உணர்ச்சி வாக்கியத்தை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். ஏன் என்று சொன்னால் இவை நான்கும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய வாக்கியங்கள். அதை நான் பிரிக்கும் பொழுது இது நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நான் இதை பேசுகின்ற முறையிலே ஒரு பதிவை முன்வைத்தேன். இலக்கணங்களை நாம் பார்த்து படிப்பது நல்லது என்ற முறையிலே இதை டைப் செய்து உங்கள் முன்னாலே நான் வைக்கிறேன். இந்த நாலும் ஒரு செட்டு: செய்தி வாக்கியம், கட்டளை வாக்கியம், வினா வாக்கியம், உணர்ச்சி வாக்கியம். இந்த நான்கும் ஏறத்தாழ ஒரே மாதிரியில் ஒரே ஸ்டைலில் வருவதனாலே இந்த நான்கு வாக்கியங்களை நான் உங்களுக்கு இப்பொழுது விளக்கியிருக்கிறேன். அடுத்த வகுப்பிலே மீதி இருக்கிற வாக்கியங்கள் ஒன்று ஒன்றாக நாங்கள் பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளது என்று நீங்கள் கருதினால், பயன்பட்டது என்று கருதினால் என் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நம்முடைய T N P S C புதிய பாடத்திட்டத்திலே எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல், அந்த நீங்கள் அந்த பாடத்திட்டத்தை பார்க்கும்போது உங்களால் புரிந்து கொள்ள முடியும். எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல், ஒரு வாக்கியத்தை வினாத்தாளில் கொடுத்துட்டு அது எந்த வகையான வாக்கியம் ஐடென்டிஃபை பண்ண சொல்லுவாங்க, அல்லது ஒரு வாக்கியத்தை கொடுத்து இன்னொரு வாக்கியமாக மாற்ற சொல்லுவார்கள். அடிப்படையிலே வாக்கியம் என்றால் வாக்கியத்தினுடைய தன்மைகள் என்ன, வாக்கியம் என்றால் என்ன, வாக்கியங்கள் எத்தனை வகைப்படும் என்பதை நாம் இந்த பதிவிலே கண்டு ஒரு சில வாக்கியங்களை பார்த்திருக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமே ஆனால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய கமெண்ட்டை பதிவு செய்யுங்கள். மற்றொரு பதிவோடு பதிவோடு நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.